மலரே மலரே நீ யார், உன் மணமும் அழகும் வண்ணமும் என் பலவாறான நினைவகற்றி பார்க்க உன்னில் ஆழ்ந்து விட்டேன், நான் ஆழ்ந்து விட்டேன். இயற்கை அழகை ரசிக்கும் உன் எண்ணம் மிக மிக உயர்ந்துள்ளது. செயற்கை மயக்கம் தெளிந்தறிவு செம்மை பெற என் கதை சொல்வேன், நான் கதை சொல்வேன். மலரே நீ யார் எனக்கேட்டாய், மறைபொருளான தெய்வமே நான். சிலரே அறிவார் இவ்வுண்மை, சிந்தனை செய்ய வல்லவர்கள் வல்லவர்கள். பரம அணுக்கள் பல கோடி பண்பாய் கூடி ஒரு கூத்து, கரம் கோர்த்தாடும் நாடகத்தோர் கட்டம் எந்த தோற்றமுமாம் தோற்றமுமாம். இறைவன் என்ற ஆதிபரம் எடுத்த பல பல கோடி உரு நிறைந்த பெரிய மண்டலமே நெடிய விரிந்த பேரண்டம் பேரண்டம். பெரிய இயக்க மண்டலமாம் பிரபஞ்சம் என்னும் மேடையிலே அரிய உருவ அழகோடு ஆடுகின்றேன் நான் அவன் கதையாய், அவன் கதையாய். ஆதியின் அசைவே பரம அணு, அவை ஓரளவில் கூடிட. வேதம் கூறும் ஐம்பூதம் விண்முதல் மண் வரை வேறில்லை, வேறில்லை. ஒவ்வொரு பொருளும் பரமுதலாய் அவ்வுரு வரையில் வந்த கதை. செவ்விய சிறு சொல் பரிணாமம் சிறப்பை உணர்வாய் நீயுமதே, நீயுமதே. என்னை கண்ணால் பார்மலராய் எனைதமை புணர அணுக்கூட்டே. முன்னம் பரமே அணுவாச்சு மூலம் சிவமாம் பிரம்மமதே, பிரம்மமதே. உருவம் மலர்தான் உட்பொருளை உணரவிண்ணெனும் நுண்ணணுவே. அருவம் ஆதி அசைந்த நிலை அணுமுதல் அகண்ட பேரண்டம், பேரண்டம். உன்னை யாரென்றேன் மலரே நான் உணர்த்திவிட்டாய் உண்மை பொருள். பின்னை இந்த பேரறிவில் பிறழாதிருப்பேன் விழிப்புடனே, விழிப்புடனே. ஆறறிவாக வாழ்மனிதர் அதற்கு ஏற்ப பொருத்தமுள. பேரு உண்மை பொருளுணர்தல் பிறவிப் பயனை பெற்றுவிட்டேன் நான் பெற்றுவிட்டேன். மலரே மலரே நீ யார் உன் மணமும் அழகும் வண்ணமும் என். பலவாறான நினைவகற்றி பார்க்க உன்னில் ஆழ்ந்து விட்டேன் நான், ஆழ்ந்து விட்டேன்.